போட்டிக்கு உண்டான வெண்டைக்காய் செடி போட்டி முடிஞ்சதும் கட் பண்ணி விட்டுட்டேன். காயும் வைக்கல அப்படின்ட்டு பார்த்தா இப்போ கட் பண்ணி விட்ட பின்னாடி இத்தனை கிளை எடுத்து இப்போது இவ்வளோ பூக்கள் வச்சிருக்கு. அந்த கட் பண்ண செடியும் அந்த மேலே உள்ள குருத்தை நட்டு வச்சுருக்கேன். இதுவும் துளிர் வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு வெண்டைக்காய் வச்சிருக்கு. இது ஒரு தனி செடி, இதையும் பறிச்சுக்கலாம். இதுவும் க கிளை தனித்தனியாக பிரிஞ்சு வருது. இந்த செடி இந்த மாவு பூச்சியோட தொல்லை தாங்க முடிய மாட்டேங்குது. தக்காளி செடியை பாருங்க, ஏகப்பட்ட மாவு பூச்சி இப்படி தான். இந்த தக்காளி உருப்பிடாமல் போகிறதுக்கு இந்த மாவு பூச்சி பெரிய காரணமாக இருக்குது. மருந்து அடித்தாலுமே அது ஒன்றும் கண்ட்ரோலுக்கு வர மாட்டேங்குது. அதனால எப்படி கையிலே இது பண்ணி நசுக்கி போட்டுறது. பூ வச்சிருக்க அங்கங்கே மாவு பூச்சி வந்துடுது பாருங்க. விட்டால் அது பிஞ்சு வைக்கும். கொத்த பூ பூ வச்சிருக்கு பாருங்க. இதுவும் யானை தந்தம் வெண்டைன்னு நினைக்கிறேன். இதோட செடி அழகு பார்த்தா அப்படிதான் தெரியுது. இது ஒரு வெண்டை, ஏழு பட்ட வெண்டை. இதுவும் தரத்துக்கு வந்துடுச்சு, உடைச்சிக்கலாம். இதுக்கு மேலே போச்சுன்னாக்கா கொஞ்சம் நார் அப்படி ஆயிட்டுது. இன்னைக்கு மூணு வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. இந்த செடி பெட்டர் போல இருக்கு.
முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி விடுறது ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்கு. இந்த செடியும் பக்கத்தில் பக்கத்தில் கிளைங்க விட்டு வருது. இதுவும் அந்த மாதிரி ரகம்தான் நினைக்கிறேன். இது முடிஞ்சிருச்சு, இதை நம்ம இலையை எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா இங்கே காய் வைக்கிறதுக்கும் சரி. பாருங்க, இந்த பூச்சியை பாருங்க, பேன். அதே மாதிரி இதுலேயும் மாவு பூச்சி. அந்த குருத்துக்கு நடுவில் போயிட்டு உக்காந்துக்கிறது. ஏன்னா அங்கே எதுவுமே பண்ண முடியாது நம்மளால. அந்த மாதிரி போயிட்டு உக்காந்துக்கிறது பூச்சி. ஃபுல்லு தக்காளி செடி ஃபுல்லாக மாவு பூச்சி தான் இருக்கும். தக்காளி செடிக்கு பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ் பூச்சி அப்படின்னா இந்த மாவு பூச்சி தான். இதை வராமல் ஒழிக்கிறதுக்கு என்ன ஐடியா எனக்கு ஒன்றும் கிடைக்கல இன்னும். ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு. கையில் தான் இதுக்கு இத்தனை நாள் பண்ணிகிட்டு இருக்கேன். பூச்சி நசுக்கி போடலாம். இதெல்லாம் மருந்தடிச்சு அது செத்து அதோடு போக அது அந்த பூ வைக்கிற டைமில் மருந்து அடித்தா காய் பிடிக்காதுன்னு மாதிரி சொல்கிறாங்க. பூ வச்சிட்டு இருக்கும்போது பூ வச்சிட்டு இருக்கும்போது மருந்து அடித்தா காய் பிடிக்காதான். அழகு பாருங்க இந்த பூ. இது ஒரு கலர் இருக்கு, இது ஒரு கலர் இருக்கு. இன்னும் ஃபுல் எல்லோ அந்த கலர் ஒன்று இருக்கு என்கிட்ட. அந்த செடி சீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் மொக்கு இருக்கு. இங்கே பாருங்க, மல்லிகை மொக்கு விட்டுருக்கு.